தனுச ராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான் நீங்க நினைப்பீங்க தனுச ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்குதான் ஏன் எல்லா ராசிக்கு தானே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போட மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சரணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுவீங்க நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோரும் தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிக்க போற உங்களுடைய குறை சொல்கிறாங்க நிறைய பேர் தேடி வர்றாங்க தனுச ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு நினைப்பீங்க ஆனால் காலையில் உடனே புதிய ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன்னா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததே இல்லையே எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய தனுசு ராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும் அது கொஞ்ச நாள் போயிடும் அதுக்கப்புறம் பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நிறைய நிலைமை தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது தனுசு ராசிக்காரங்க கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய தான் புதுசா ஒரு பிரச்சனை கஷ்டமும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்து தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு <imitation> நிற்கிற அப்படின்னு எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியாது சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணமே சுத்தமா போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்கு நீங்கள் சைக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து இங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்கும் குறிக்கோளாக இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க நம்மால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்க இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இனி வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை முதல் மாற்றம் பார்த்தீங்கன்னா நீங்க கடந்த கால இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டுல தனுச ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க தான் ஏத்துக்குவீங்க இனிமேல் தனுச ராசிக்காரங்க எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படி தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது அதாவது இந்த ஜூலை மாதத்தில் இருந்து உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது நடக்குது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயம் அவங்களுக்கு சுக்கிர பகவான் அள்ளி தரப்போகிறாரு நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சனி பயிற்சி நடக்குதுன்னு சொன்னீங்க அப்புறம் குரு பயிற்சின்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சின்னு சொன்னீங்க எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்ல ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுவீங்க குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி மூலமாக இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகண சேர்க்கை அப்படிங்கிறது ஒன்றாக நடந்துட்டு இருக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா உங்களுக்கு வாரி வழங்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுவீங்க கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைக்கு கிடைச்சிருக்காது ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் நீங்க படித்த படிப்புக்கான வேலை ஆனால் நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இருந்திருக்காது ஆனால் நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் தகுதி கேட்ப வேலை நல்ல ஒரு வேலை நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலையை ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி நீங்கள் எங்கள் வேலை ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படியே உங்களுக்கு கிடைக்கப் போகுது சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் அப்படிங்கிறது சற்று அதிகமாக கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை கை சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி இரு வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் எந்த தொந்தரவும் முழுவதுமாக இருக்காது கடந்த கால கட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில இரவு பகலாக பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அங்கே சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் உங்கள் வேலைக்கு செய்யக்கூடிய இடங்கள் உங்களுக்கு அதிகமாக அதிகாரிகளுடைய தொடர்பு இனி நினைச்சது எல்லாம் நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகி செல்லும் அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவினர்களிடமிருந்து சண்டை சத் தரவு முழுவதுமாக விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழிலில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு இனி நல்ல காலமாக உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஏற்றவாறு உங்களுக்கு நன்மை பலனாக கிடைக்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் பெரிய லெவல் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் காலகட்டம் திருமண நிலை அப்படிங்கிறது தனுச ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கல் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிற நிச்சயம் அமையும் இது குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும் ஆனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம் வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயது ஆகியும் கூட ஆண்களுக்கு திருமணம் அடைஞ்சிருக்க மாட்டேங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் அவங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணை இழந்த தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மரணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா இல்லை ஊர்க்காரங்க தப்பா பேசுவாங்களா இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருப்பீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்காம இங்கே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க இப்போ உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகமாக விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் இருந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்கள் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் எழுப்பீங்க சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதன் நினைச்சு விட்டு கூடிய பெரிய எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிய வீடு கட்டார் போன்ற எல்லாம் நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சியில் பார்த்த உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாக மறையப் போகுது தனுச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலை தனியார் வேலையோ கூலி வேலையோ நீ எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கப் போகுது இதன் மூலமாக கடந்த கால கட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது ஏன்னா நீங்கள் போய் தனுசு ராசிக்கு அரங்கு கேட்டிருப்பீங்க எனக்கு மூணு லட்சம் இருக்குது அஞ்சு லட்சம் இருக்குது பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க எங்களை கடனை கட்ட முடியலை வட்டி கட்ட முடியலை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ள இருபத்தி ஆறில் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கப் போகிற அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது நாட்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அது மட்டும் இல்லை உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் பார்த்து உங்கள் மீது வந்து போகாமல் கொள்ள போகிறாங்க உங்களை பார்த்து வெளியே போய் பொருளை பேச மாட்டாங்க ஏன்னா நம்ம கூட இருந்த திடீர்னு கார் வாங்கிட்டா பைக் வாங்கிட்டா வீடு கட்டிட்டா கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு நிறைய பேர் போயிருக்காங்க உங்களை எப்படியாவது அழிச்சரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நபர்கள் வந்து உங்க கூடவே சுத்திக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட அப்படியே தெரியாத மாதிரி வந்து இன்னுமே தனுசு ராசிக்காரங்க இருக்கீங்க அந்த தேவையற்ற நபர்களிடமிருந்து கண்டிப்பாக நீங்கள் விலகி இருக்க வேண்டும் ரொம்ப ரொம்ப அது நல்லது என்ன பண்ணுறது அப்படின்னு அப் இருக்கீங்க இவர்கள் மூலம் உங்களுக்கு பின் விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு தெரியாத தவறு நபர்கள் பழக்க வழக்கங்கள் தவறான சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை நிச்சயம் அவங்களால் முன்னேறவே முடியாது முன்னேற்றம் வந்தாலும் இவர்கள் கண்டிப்பாக அவங்கள தடுத்து விடுவார்கள் உங்களை அழிக்க பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் அதிலிருந்து வெளியே வரதே ஆக வேண்டும் தனுச ராசிக்காரங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது குறிப்பாக நண்பர்களிடத்தில் வந்து இந்த பணத்தை கொடுத்து வாங்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது பணம் விஷயம் முழுவதும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சச்சரவுகளை அதிகமாக வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் குறிப்பு கைய பழகிக்கொள்ளுங்க எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும்